வணக்கம் Tamil Thadam நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க செய்தித்தாள்கள் மற்றும் தொலைக்காட்சியில பார்த்துருப்பீங்க. உலக செய்திகள்ல கண்டிப்பாக இந்த செய்திகள்லாம் வந்திருக்கும். ஒன்று வந்து இங்கிலாந்தில் வெளிநாடுகள்லேருந்து வந்து இங்கே தஞ்சம் புகிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. இதனால எங்களோட வேலைவாய்ப்பு, அதே போல் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கிலாந்துல வந்து மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. அதே போல் உலக அளவில் வந்து பல்வேறு நாடுகளில் இந்த மாதிரியான போராட்டம் தொடருது. முதல்ல நம்ம India இங்கிலாந்துல நடக்கிற விஷயத்தை பற்றி பேசலாம். இங்கிலாந்துல ஏன் அந்த மாதிரியான போராட்டம் நடக்குது, அதுக்கான விதை எது?
முதல்ல லியோ, ரொம்ப நன்றி இந்த டிஸ்கஷனை நீங்க நடத்தி கொடுக்கறதுக்கு. யூஸ்வலா மகாபிரபு இத டிஸ்கஷனை நடத்துவார். பட் சில பர்சனல் ஒர்க்னால அவர்னால வர முடியல. ஸோ இந்த டிஸ்கஷனை நடத்தி கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி.
இல்லை, எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணுறது யாருமே இல்லை World வைட் உலக அரசியலை பற்றி. ஸோ உங்க கூட எனக்கும் டிஸ்கஸ் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி. ஸோ இப்போ இங்கிலாந்தை பொறுத்தளவுல பிரச்சனைகள் போய்கிட்டே தான் இருக்கு. இந்த லாஸ்ட் ஒரு 1 இயராகவே அங்கே பெரிய குழப்பங்கள் போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா சின்ன சின்ன ப்ரொட்டஸ்ட், அசைலம் சீக்கர்ஸ்லாம் ஹோட்டல்ஸ் தங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த ஹோட்டல்ஸ் முன்னாடி நிறைய ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்துட்டு இருந்தது. அதே மாதிரி இந்த மாதிரி இங்கிலீஷ் சேனல் வழியா நிறைய பேர் உள்ள வந்துடுறாங்க, அதை ஸ்டாப் பண்ணணும் நிறைய சின்ன சின்ன ப்ரொட்டஸ்டுகள் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய கேம்பெயின் நடந்தது. இந்த யூனியன் ஜாக் ஃபிளாகும்பாங்கல்ல, யூகேவோட ஃபிளாக் இருக்கும் இல்லையா, கிராஸ், அந்த ரெட் கிராஸ் இருக்கும், அதை சுத்தி ப்ளூ கலர்ல இருக்கும், ஒரு ஒயிட் பார்டர் இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த ஃபிளாகை எல்லா இடத்துலையும் தொங்க விட்டாங்க. அதே மாதிரி செயின்ட் ஜார்ஜ் கிராஸும்பாங்க, ஒயிட் ஃபிளாக்ல வெறும் ஒரு ரெட் கலர் கிராஸ் மட்டும் இருக்கும். அந்த கொடியையும் எல்லா இடத்துலையும் அவங்க தொங்க விட்டாங்க. ஸோ தரையில அதை உரையிறது, எங்கெங்க வாய்ப்பு கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் தொங்க விடுறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணும்போதே அங்க நேஷனலிசம் வேகமா ஸ்ப்ரெட் ஆகுது, ரைட் விங் நேஷனலிசம் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்ற விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டே இருந்தது.
ம்
இப்போ அது உச்சத்தை தொட்டிருக்கு. 1.5 லட்சம் பேர் London ல மொபிலைஸ் ஆயிருக்காங்க. 1.5 லட்சம் பேர் கூடி பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் அங்க நடத்துறாங்க.
ம்
ஸோ இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இங்கிலாந்து மாதிரியான ஒரு நாட்டில் London ல 1.5 லட்சம் பேர் கூடுறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்ல இந்த மாதிரியான பெரிய ப்ரொட்டஸ்ட் வந்து அங்க நடந்திருக்காது. டாமி ராபின்சன் அப்படின்ற ஒரு ரைட் விங் ஆக்டிவிஸ்ட், அவர் வலதுசாரி, இதை ஆர்கனைஸ் பண்றார்.
ம்
இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இந்த வளர்ச்சி இருக்கு பாருங்க, வலதுசாரிகளோட இந்த வளர்ச்சி இல்லைன்னா எழுச்சி பார்த்தோம்னா பயங்கர ரேப்பிடா நடந்திருக்கு இந்த 10 இயர்ஸ்ல. டாமி ராபின்சனா நான் ஒரு 10 இயர்ஸா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் அவரு இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். நான் சொல்றது ரொம்ப முன்னாடி, நான்லாம் காலேஜ் படிக்கும்போது முடிக்கும் போது வச்சிருந்தார் ஒரு அமைப்பை. அதுக்கப்புறம் அந்த அமைப்பை விட்டுறாங்க. ஒரு ஆக்டிவிஸ்டா செயல்படுறாரு, மைக்ரன்ஸ்க்கு எதிராக செயல்படுறது. கொஞ்சம் ஆளு கொஞ்சம் டஃபா இருப்பார். டாமி ராபின்சன் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிட்டா இருப்பாரு. இங்கிலாந்துல முன்னாடி டேரன் கவுன் ஒரு பிளேயர் இருப்பார், ஞாபகம் இருக்கு, ஒரு பவுலர் ஒருத்தர், டேரன் காஃபா டேரன் கவுன் சொல்லுவாங்க நினைக்கிறேன்.
டேரன் நான் கேள்விப்பட்டிருக்கேன், முழு பேர் எனக்கு தெரியல.
நல்லா ஃபிட்டா ஒருத்தர் ஒரு பவுலர் இருப்பார். ஏறக்குறைய பார்த்தா அதே மாதிரி இருப்பார். இந்த அடிதடிக்க போறது, இமிகிரன்ஸ் அப்பப்ப அட்டாக் பண்றது, இடதுசாரிகளை அட்டாக் பண்றது, அதே மாதிரி அவங்களும் இவரும் நிறைய தடவை அட்டாக் பண்ணிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி ஆன்டிஃபான்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஆன்டிஃபானா ஆன்டி ஃபேசிஸ்ட் குரூப் அவங்க. ஸோ பிரிட்டன்லயும் இருக்காங்க, America லையும் இருக்காங்க, நிறைய நாடுகள்ல அவங்க இருக்காங்க. யூகேல பார்த்தோம்னா அவங்க ஒரு 4-5 இயர்ஸ் முன்னாடி இவரை அட்டாக் பண்ணுவாங்க, அந்த வீடியோலாம் இருக்கும். ஸோ இவர் அப்ப இருந்த டைம் பார்த்தோம்னா ஒரு 5-6 இயர்ஸ் முன்னாடி ஒரு சின்ன ஒரு இண்டிவிஜுவலா தான் இருந்தார். ஒரு இண்டிவிஜுவலா இருப்பார். அவரு கூட்டாளிங்க ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. வீடியோ எடுக்கிறது, நடக்கிற பிரச்சனைகளை காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா டாமி ராபின்சன் ஒரு பெரிய ஒரு லீடர் மாதிரி எமர்ஜ் ஆயிட்டார். அவர் ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாரு, ப்ரொடெஸ்ட் கால் பண்றாரு, 1.5 லட்சம் பேர் வந்திருக்காங்க. ஸோ இது பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். வலதுசாரிகள் எவ்வளவு பவர்ஃபுல்லா பிரிட்டன்ல குயிக்கா வளர்ந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்தை காட்டுது. வெயிட் பண்ணு.
இல்லை, இப்போ America வில் பார்த்தீங்கன்னா தீவிர வலதுசாரி ஆட்சி நடக்குது. Trump அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்திருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து வந்து இங்கிலாந்துலேயும் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடப்பதற்கான காரணம் என்ன?
அங்க ஒரு பதட்டம் இருக்கு. இந்த மாதிரி நம்மளோட நிலத்தை அவங்க அபகரிக்க பாக்குறாங்க. தி கிரேட் ரிப்ளேஸ்மெண்ட் தியரி அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட்டை முன்வைக்கிறாங்க. ரிப்ளேஸ்மெண்ட் தியரினா வெள்ளைக்காரங்களை ரிப்ளேஸ் பண்றாங்க, பிரிட்டன்லயே வெள்ளைக்காரங்களை ரிப்ளேஸ் பண்றாங்க அப்படின்றத அவங்க ஆர்கியூமெண்ட். ஸோ நிறைய அகதிகளா இருக்கலாம், இல்லீகல் இமிகிரன்ஸா இருக்கலாம், லீகல் இமிகிரன்ஸா இருக்கலாம், இவங்கெல்லாம் உள்ள வராங்க. உள்ள வந்து நம்ம இடத்த அவங்க பிடிச்சிக்கிறாங்க, நம்மளோட வேலைகள் அவங்க கிட்ட பறி போகுது. ஸோ இந்த the great replacement தியரியை வந்து டாமி ராபின்சன் முன்வைக்கிறார். அதே மாதிரி இலான் மஸ்கும் அதை முன்வைக்கிறார். எலான் மஸ்க் இந்த மீட்டிங்ல பேசுறாரு.
கலந்துக்கிட்டார். ஆமா,
அவரு இதுல அங்க ஸ்பாட்டுக்கு வரல, ஆமா, ஒரு வீடியோ வழியா அவருமே பேசுறார்.
காணொலி வாயிலாக.
ஸோ அந்த வகையில இலான் மஸ்கோட சப்போர்ட்டும் இந்த ரைட் விங் குரூப்ஸுக்கு வந்து இருக்கு. ஸோ அவங்க இமிகிரன்ட்ஸ் நிறைய வரதால நம்மளோட கலாச்சாரம் பாதிப்படையுது, நம்மளோட மதம், மொழி, அப்புறம் நம்மளோட அடையாளம், நம்மளோட நிலம், வேலை வாய்ப்புகள் எல்லாமே பறி போகுது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இது முழுமையா கரெக்டா இல்லையான்னு நமக்கு எக்ஸாக்டா சொல்ல முடியாது.
ம்
ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, ஏகப்பட்ட மைக்ரன்ட்ஸ் உள்ள வந்துட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
குறிப்பா இங்கிலீஷ் சேனல் வழியா நிறைய மைக்ரன்ட்ஸ் பார்த்தோம்னா பிரான்ஸ் வழியா அவங்க பிரான்ஸ்ல இருந்து அவங்க இங்க உள்ள வராங்க. இப்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது எப்பவும் மாதிரி கரண்ட் போயிருச்சு. ஏற்கனவே நிறைய தடவை இந்த மாதிரி தான் நம்ம வீடியோ பண்ணும்போது கரண்ட் போயிருந்தது.
அப்பவே நாங்க பண்ண பிளான் என்னன்னா, இன்டர்வியூ பண்ணும்போதோ இன்டர்வியூக்கு முன்னாடியோ கரண்ட் போச்சுன்னா கரண்ட் இல்லாலும் பரவாயில்ல, லைட்டே இல்லாம போயிடலாம் அப்படின்ற ஐடியா தான். ஸோ மக்களுக்கும் தெரியும் சென்னை ஒரு முக்கியமான சிட்டி, முக்கியமான சிட்டில இருக்கும்போது எப்படி பவர் கட்ஸ் ரெகுலரா இருக்கு அப்படின்ற விஷயம் மக்களுக்கும் புரியணுன்றதுக்காக இதை பண்றோம். ஸோ கன்டினியூ பண்ணுவோம், கொஸ்டின் கேளுங்க.
அப்போ உலகம் முழுக்கமே வந்து வலதுசாரி அமைப்புகளோட போராட்டம், அதே போல் அவர்களோட ஆட்சி வந்து ரொம்ப கடுமையா இருக்குன்னு சொல்லலாம். இப்போ America வை பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட ஆட்சி வந்து வந்தது. அதன் பிறகு வந்து ஒரு வலதுசாரி அமைப்பு வந்து எந்த பார்வையில் செயல்படுவாங்கன்னா, அப்போ வீசா கொடுக்கறதுல இருந்து அதே போல் குடியுரிமை கிரீன் வீசா அவங்க கொடுக்குற வரைக்கும் வந்து நிறைய சட்டங்கள் வந்து America விலே இருக்கு. அதே போல இங்கிலாந்தையும் மாற்றப்படுமா? இங்கிலாந்துலயும் அந்த மாதிரி லைக் இந்த மாதிரியான ஒரு போராட்டம் திடீர்னு இப்போ நடக்குது.
அதான் நீங்க சொன்ன மாதிரி Europe முழுக்கவே பார்த்தோம்னா வலதுசாரிகள் வேகமா வளர்ந்துட்டு இருக்காங்க. ஹங்கரியில விக்டர் ஓர்பன் இருக்காரு, America ல Donald Trump, இப்ப பிரிட்டன்லயும் பார்த்தோம்னா வலதுசாரிகள் வேகமா வளர்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
பிரான்ஸ்ல நேஷனல் ரேலி அப்படின்ற கட்சி, அவங்களும் ஒரு வலதுசாரி கட்சி தான். அவங்க பார்த்தோம்னா ஏறக்குறைய 30 to 35% votes வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தா ரொம்ப வீக்கா இருந்த கட்சிகள் இவங்கெல்லாம்.
ம்.
அப்புறம் இத்தாலியில கிரகரி மெலனி வந்து பவருக்கு வந்துட்டாங்க. அப்புறம் டர்க்கில எர்டோகன் வந்து பவர்ல இருக்காரு. அப்புறம் நெதர்லாண்ட்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கேயும் ஒரு வலதுசாரி கட்சி நல்லா வேகமா வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸ்லோவாக்கியால, போலண்ட்ல, ஏகப்பட்ட கண்ட்ரீஸ்ல பார்த்தோம்னா வலதுசாரிகள் ரொம்ப ரேப்பிடா அவங்க க்ரோ ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில பிரிட்டன்லயும் வலதுசாரிகள் ரொம்ப அக்ரஸிவா வேகமா வளர்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒண்ணு அங்க எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி இல்லை.
ம்.
பிரிட்டன்ல இப்ப பெரிய குழப்பம் இருக்குன்னு நமக்கு தெரியும். கண்டினியூஸா கவர்மெண்ட் ரெஜிம் சேஞ்ச் அங்க நடந்துகிட்டே இருக்கு. KeirStarmer இப்ப பிரைம் மினிஸ்டரா இருக்கார், பட் அவருக்குமே பெரிய செல்வாக்கு இல்லை. ஸோ அங்க ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை. ரெண்டாவது, இம்மிகிரன்ட்ஸ் நிறைய பேர் உள்ள வராங்க, நம்ம வேலையெல்லாம் பறிச்சிடுறாங்க அப்படின்ற கோபம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ இப்பவும் பாத்தீங்கன்னா அவங்களோட முக்கியமான ஒரு ஆர்கியூமெண்ட் என்னவா இருக்குன்னா, the great replacement theory அப்படின்ற கான்செப்டை சொல்றாங்க. ஸோ பிரிட்டன்ல வெள்ளக்காரங்களை ரிப்ளேஸ் பண்ணுவதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. வெளியே இருந்து இம்மிகிரன்ஸை உள்ள கொண்டு வந்து பிரிட்டிஷ்காரங்களை ரிப்ளேஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் சேரும் போது அங்க இந்த மாதிரியான ஒரு மூவ்மெண்ட் வெடிக்குது. அது போக நிறைய இம்மிகிரன்ட்ஸ் வரும்போது நிறைய பிரச்சனைகளும் பண்றாங்க. இப்ப மிடில் ஈஸ்ட்ல இருந்தெல்லாம் நிறைய இம்மிகிரன்ட்ஸ் வரும்போது பரவாயில்ல, அங்க சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, அவங்க ரொம்ப வயலண்டா இருக்காங்க, சில வன்முறை சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க, பெண்களை அவங்க மோசமா நடத்துறது, இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இப்ப ரீசெண்டா நான் ஃபே டிசோசா இருக்காங்கல்ல, மிரர் now channel முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அவங்க இப்ப தனியா ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க. அதுல ஒரு வீடியோ பாக்குறேன். அந்த வீடியோல இந்தியன்ஸ் வந்து எப்படி London ல நம்ம ஊர்ல துப்புவாங்கல்ல குட்காலாம் போட்டுட்டு, அதே மாதிரி அங்கேயும் ஸ்பிட் பண்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல நானும் பார்த்தேன் அந்த வீடியோவை. நான் பார்த்தேன்
இது ஒண்ணு ரொம்ப அருவருப்பா இருக்குன்றது ஒண்ணு. ரெண்டாவது அதை கிளீன் பண்றதுக்கு ரொம்ப செலவழிக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கு. அது அரௌண்ட் 30 பவுண்ட்ஸ் என்னமோ, 30,000 பவுண்ட்ஸ் என்னமோ ஸ்பெண்ட் பண்றாங்க, மந்த்லியோ ஆனுவலியோ ஸ்பெண்ட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் அங்க ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அங்க பார்த்தோம்னா குஜராத்தில அவங்க எழுதுறாங்களாம், இந்த மாதிரி ஸ்பிட் பண்ணாதீங்க அப்படின்ற விஷயத்த. ஸோ அந்த அளவுக்கு விஷயங்கள் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ஸுக்கு வந்து ஒரு கோபம் இமிகிரண்ட்ஸ் மேல வரும். ரெண்டாவது இதுக்கு காரணம் ரேசிசமும் கூட. அவங்களுக்கு இந்த சுப்பீரியாரிட்டி மனநிலையும் உண்டு.
ம்.
நம்ம கொஞ்சம் உயர்ந்தவங்க, நம்ம வெள்ளைக்காரங்க, கொஞ்சம் பெரிய ஆட்கள்ன்ற அந்த ரேசிஸ்ட் மென்டாலிட்டியும் அவங்களுக்கு உண்டு.
ம்.
ஸோ இதெல்லாம் சேரும்போது இப்ப வேகமா இந்த கட்சிகள்லாம் வளர்றாங்க. குறிப்பா டோனி ராபின்சனை பொறுத்தளவுல இங்கிலீஷ் சேனல் வழியா நிறைய இமிகிரண்ட்ஸ் உள்ள பிரிட்டனுக்குள்ள வராங்க அப்படின்ற அந்த விஷயத்த பேசிக்கிட்டே இருக்காரு. இங்கிலீஷ் சேனலை பொறுத்தளவுல சவுத் பிரிட்டனுக்கும் நார்த் பிரான்ஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு நீர்வழி.
கால்வாய்.
ஆமா, அதோட டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப சின்னதுதான். ஸோ பிரிட்டனுக்கும் பிரான்ஸுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ்னு பார்த்தோம்னா அரௌண்ட் 35 கிலோமீட்டர்ஸ் தான். உள்ளே க்ளோஸான ஏரியால பார்த்தா 35 கிலோமீட்டர்ஸ், வைடான ஏரியா பார்த்தோம்னா 150 கிலோமீட்டர், 250 கிலோமீட்டர் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ க்ளோசஸ்ட் ஏரியான்னு பார்த்தோம்னா ஒரு 35 to 40 kilometres தான். ஸோ ஈஸியா பிரான்ஸ்ல இருந்து பிரிட்டனுக்கு சின்ன சின்ன கப்பல்கள் வழியா போயிடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது மிடில் ஈஸ்ட்ல இருந்து, மற்ற நாடுகள்ல இருந்து, ஆப்கானிஸ்தான்ல இருந்து, சிரியால இருந்து, இங்க இருந்தெல்லாம் ஆட்கள் பிரான்ஸ் வழியா அவங்க பிரிட்டனுக்குள்ள வந்துகிட்டே இருக்காங்க. பிரிட்டன்ல அதை ஸ்ட்ராங்கா கண்ட்ரோல் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இந்த சாதாரண மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இப்படி நிறைய பேர் உள்ள வரும்போது நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு, மதம், இனம், இந்த விஷயங்கள் எல்லாம் ஓரங்கட்டப்படுது, நம்மளோட கண்ட்ரோல், நம்ம இந்த நிலத்து மேல இருக்கக்கூடிய நம்மளோட கண்ட்ரோலும் போகுது அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால இப்ப எல்லா கண்ட்ரீஸ்லயும் பார்த்தோம்னா Europe ல வலதுசாரிகள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் 10 இயர்ஸ்ல இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு நான் பாக்குறேன்.
இல்ல, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரேசில், இலங்கை, அதே போல இன்னும் பல நாடுகள்ல இடதுசாரி கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வராங்க.
ரைட்.
பிரான்ஸ்லயே கூட வந்திருக்காங்க. இடதுசாரி சித்தாந்தம் கொண்ட தலைவர்களும் அந்த கட்சியும் வந்திருக்கு.
ரைட்.
ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வலதுசாரி அமைப்புகள், அதே போல வலதுசாரி கட்சிகள் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. இது எப்படி பார்க்கறது? ஏன் இந்த முரண் ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு மாறுது?
என்ன பொறுத்தளவுல எக்ஸ்ட்ரீம் ஐடியாஸ் இருக்குல்ல, எக்ஸ்ட்ரீம் ஐடியாஸ், ஐடியாலஜிஸ் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது.
ம்.
நம்ம பார்க்கும்போது தான் தீவிர வலதுசாரிகள், தீவிர இடதுசாரிகள் ரெண்டு பேரும் ரொம்ப டிஃப்ரெண்ட் நம்ம நினைப்போம்.
ம்.
ஆனா ஓரளவுக்கு அவங்க செயல்பாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். தீவிர வலதுசாரிகள் செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை தீவிர இடதுசாரிகள் செய்வாங்க.
ம்.
ஹிட்லர் செஞ்ச நிறைய விஷயங்களை ஸ்டாலின் செய்தார் இல்லையா?
ம்.
அதே மாதிரி முசோலினி செய்த நிறைய விஷயங்களை மாவோ ஜெடாங் செஞ்சார். ஏன்னா எல்லாருமே சர்வாதிகாரிகள் தான். இவங்க எல்லாருமே சர்வாதிகாரிகள் தான்.
ஆமா.
இவங்க யாருமே மக்கள் ஃப்ரீயா பேசுறதுக்கு அனுமதிக்கல.
ம்.
இவங்க எல்லாருமே அவங்களுக்கு எதிராக யாராவது செயல்பட்டாங்கன்னா பொலிட்டிக்கலா அவங்கள காலி பண்ணிட்டாங்க. பொலிட்டிக்கலா காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்றது கம்ப்ளீட்டா அவங்களை டிஸ்ட்ராயே பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அதனால இப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உலகம் முன்னாடி மாதிரி க்ரோ ஆகல. ஃபர்ஸ்ட் குரோத் இருக்கும்போது எப்பவுமே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. உலகம் வேகமா வளரும் போது யாருமே இந்த மாதிரி ஆட்கள் யாரும் உள்ள வரக்கூடாது, இந்த மாதிரி வலதுசாரிகள் ப்ரொடெஸ்டா நடக்காது. 1990ல இருந்து World ஸ்பீடா க்ரோ ஆகுது. குளோபலைசேஷன் ஸ்பீடப் ஆக ஆரம்பிக்குது. சோவியத் யூனியன் கொலாப்ஸுக்கு அப்புறம் குளோபலைசேஷன் வேகமா க்ரோ ஆயிட்டு இருக்கும்போது முதல் இருக்குல்ல, பணம் இருக்குல்ல, பணம் வேகமா அங்கங்க மூவ் ஆகுது. America ல இருக்கக்கூடிய நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் India க்குள்ள வர ஆரம்பிக்குது. Europe ல இருக்கக்கூடிய நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மற்ற கண்ட்ரீஸ்க்குலாம் போக ஆரம்பிக்குது. இப்படிலாம் போக ஆரம்பிக்கும் போது வெறும் பணம் மட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆகாது, ஒர்க்கர்ஸும் அங்கங்க போக ஆரம்பிப்பாங்க. ஸோ India வில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் நிறைய பேர் America வுக்கு போவாங்க, பிரிட்டனுக்கு போவாங்க, China ல இருந்து அங்க போவாங்க.
ம்.
இதெல்லாம் நடக்குது. ஸோ இந்த சிஸ்டம் கரெக்டா ஃபங்க்ஷன் ஆகிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. நிறைய லாபம் வருது, பிரிட்டிஷ்காரனுக்கும் நிறைய லாபம் வருது. ஸோ இமிகிரண்ட்ஸ் நிறைய பேர் உள்ள வந்தாலும் பரவாயில்ல, எனக்கும் வேலை இருக்கு, நானும் நல்லா க்ரோ ஆகிறேன், எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இப்ப குளோபலைசேஷன் முன்னாடி மாதிரி ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. குளோபலைசேஷனால வரக்கூடிய லாபங்கள் குறைந்துகிட்டே இருக்கு.
ம்.
குளோபலைசேஷனால வரக்கூடிய லாபங்கள் கம்மியாகும் போது எல்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்மளோட எல்லைகளை க்ளோஸ் பண்ணணும்னு யோசிக்கிறாங்க. நம்ம எதுக்கு அவனை உள்ள விடணும், நம்ம நாட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ம்.
இப்ப Trump ஓட பிலாசபி அதுதானே.
ஆமா.
நான் எதுக்கு மற்ற நாட்டுக்கு போய் செலவழிக்கணும், நான் எதுக்கு Ukraine உக்கு செலவழிக்கணும், நான் எதுக்கு தாய்வானுக்கு செலவழிக்கணும், சவுத் கொரியாவுக்கு நான் எதுக்கு செலவழிக்கணும், என் நாட்டு பிரச்சனையை மட்டும் நான் பார்ப்பேன். ஸோ America இப்ப டோர் எல்லாம் க்ளோஸ் பண்றாங்க, என் பிரச்சனையை மட்டும் தான் நான் பார்ப்பேன்.
ம்.
ஸோ என் ஊருக்குள்ள ஒருத்தன் வரானாலும் அவனை நான் ரொம்ப கவனமா வச்சுப்பேன் அப்படின்ற இடத்துக்கு வராங்க. இப்ப எல்லா நாடுகளும் இந்த பொசிஷனுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அதுக்கான காரணம் என்னன்னா, குளோபலைசேஷன் முன்னாடி மாதிரி ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. குளோபலைசேஷனால வரக்கூடிய லாபங்கள் குறைந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல் ஏற்படுது. ஸோ சில நாடுகள் எப்படி இருக்காங்கன்னா வலதுசாரி சைடுக்கு போறாங்க.
ம்.
Europe லாம் பார்த்தோம்னா வலதுசாரிகள் பக்கம் போறாங்க. நீங்க சொன்ன மாதிரி
ஒட்டுமொத்த Europe மா இல்ல இங்கிலாந்து மட்டும் அது நடக்குதா?
நான் இப்ப சொன்ன நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, பெரும்பான்மையான ஐரோப்பிய நாடுகள் அவங்க எக்ஸ்ட்ரீம் வலதுசாரிகள் நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஜெர்மனில AFDன்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியெல்லாம் ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ரிஞ்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
லைட்டா இப்படி ஒரு குரூப் சுத்திட்டு இருக்காங்க, பிரச்சனைகள் பேசுறாங்க, ஹிட்லர்லாம் மறைமுகமா ஆதரிக்கிறாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா மாறிட்டாங்க. நான் சொன்ன நேஷனல் ரேலி பார்ட்டி பிரான்ஸ்ல ஒரு சின்ன ஒரு குரூப்பா தான் இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு பார்த்தோம்னா பவர்ஃபுல் ஆயிட்டாங்க. நைஜல் ஃபராஜ் அப்படின்ற ஒரு லீடர் இருக்காரு. அவரு பார்த்தோம்னா பிரெக்சிட் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. 2020ல பிரிட்டன் வந்து EUல இருந்து வெளில வராங்க, யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வெளில வராங்க.
ஆமா. வெளில வராங்க.
அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருக்கு. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் மேல அழுத்தம் போடுறாங்க, பிரெக்சிட் வேணும். பிரெக்சிட்னா அதான் பிரிட்டன் வந்து EUல இருந்து வெளில வரணும், அதுதான் கான்செப்ட்.
வெளில வரணும்.
ஸோ 2018ல நைஜல் ஃபராஜ் என்ன பண்றாருன்னா, ஒரு கட்சி ஒன்று, சின்ன கட்சி ஒன்று, ரிஃபார்ம் UK பார்ட்டின்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். அந்த கட்சி அந்த கட்சியோட ஒரே அஜெண்டா இது ஒண்ணுதான், பிரெக்சிட் மட்டும்தான். நம்ம யூகேவை இயூல இருந்து வெளியே கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கப்புறம் 2020ல அந்த விஷயம் நடந்துருச்சு. அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்குது நைஜல் ஃபராஜுக்கும் இந்த கட்சிக்கும். அப்புறம் வேகமா குரோ ஆகுது. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இப்ப உடனே நம்ம எலெக்ஷன் வச்சா ரிஃபார்ம் யூகே பார்ட்டி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த கட்சிலாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஒரு 5-6 இயர்ஸ்க்கு முன்னாடி 2018ல துவங்கப்பட்ட ஒரு கட்சி, ரொம்ப சின்ன ஒரு குரூப்பா இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இப்ப எலெக்ஷன் இம்மீடியட்டா வச்சோம்னா நைஜல் ஃபராஜ் பிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
கியர் ஸ்டார்மரோட அப்ரூவல் ரேட்டிங்ஸ்லாம் ரொம்ப கம்மியாயிருக்குன்றாங்க. ஸோ டிராஸ்டிக்கா கட்ட கட கடன்னு மாறுது. அதுவும் குறிப்பா America ல Trump வந்ததுக்கு அப்புறம் இந்த ப்ராசஸ் இன்னும் ரொம்ப ஸ்பீடாகுது.
இல்லை, America ல வந்து Trump வந்த பிறகுதான் அந்த போராட்டம் வந்து இங்கிலாந்துக்கு போகுது, யூகேக்கு போகுது, அப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு போகுது, இன்னும் வந்து German ல கூட நீங்க சொன்னீங்க. ஓகேங்களா? ஸோ America வை பொறுத்து தான் அந்த நகர்வுகள் இருக்கா, இல்லை வந்து தன்னிச்சையாகவே அந்தந்த நாடுகள்ல வந்து இந்த மாதிரியான போராட்டங்கள் இருக்கா?
America அதை ஸ்பீடப் பண்ணுதுன்னு சொல்லலாம். பட் தன்னிச்சையான ஒரு விஷயம்தான்.
ம். ம்.
அந்தந்த நாடுகள்ல இந்த பிரச்சனை இருக்கு. எப்பவுமே America பவருக்கு வந்தா உலகம் முழுக்க அதோட இம்பாக்ட் இருக்கும். இப்ப பைடன் பவருக்கு வந்த உடனேயும் ஒரு லிபரல் ஸ்டைல்ல உலகம் முழுக்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற ஆட்களை என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த அப்ப பைடன் இருக்கும்போது அது ஒரு லிபரல் கவர்மெண்டா இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஆட்களை சப்போர்ட் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. Trump பவருக்கு வந்தோடனே அதே மாதிரி ஒரு வலதுசாரி கேரக்டர் உலகத்துக்கும் கிடைக்குது. ஏன்னா America வோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படி. America ஒரு பவர்ஃபுல்லான நாடுங்கும் போது அந்த அலை இருக்குல்ல, அப்படியே அவன் மற்ற இடத்தையும் அடிச்சு அது கொண்டு போகும்.
ம். அந்த தாக்கம். ம்.
ஸோ இப்ப Trump வந்துட்டாரு.
ம்.
இலான் மஸ்க் பாருங்க, எல்லாரையும் பேக்கப் பண்றாரு. இப்ப நேஷனல் ரேலி பார்ட்டியை சப்போர்ட் பண்றாரு, ஏஎஃப்டியை சப்போர்ட் பண்றாரு.
ஆமா.
ஏஎஃப்டிலாம் ஒரு காலத்துல அந்த கட்சியை யாருமே தொடக்கூடாதுன்னு வச்சிருந்த கட்சி, யாருமே அந்த கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டாங்க.
ம்.
Europe ல ட்ரெடிஷ்னலா வலதுசாரிகள், இந்த எக்ஸ்ட்ரீம் வலதுசாரிகள் இருக்காங்கல்ல, அந்த கட்சி எல்லாரும் சேர்ந்து பாய்காட் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
கூட்டணி யாருமே வைக்க மாட்டாங்க, யாருமே ஆதரிக்க மாட்டாங்க, அவங்கள தனியா விட்டுருவாங்க.
ஆதரிக்க மாட்டாங்க. ம். ம்.
இந்த லாஸ்ட் இந்த ஒரு 50 இயர்ஸா அப்படிதான் இருந்திருக்கு.
ம்.
இப்ப பார்த்தோம்னா சூழல் மாறுது. ஏன்னா Europe ல ஹிட்லரால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, நாட்சிகளால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, செகண்ட் World வார் அவங்களாலதான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அதனால இந்த மாதிரியான வலதுசாரிகள் கட்சிகள் வரும்போது அவங்க கிட்ட நெருங்கவே கூடாது அப்படின்ற ஒரு பார்வை உண்டு. ஆனா அதெல்லாம் இப்ப உடையுது.
ம்.
நான் சொன்ன அந்த பழைய ரூல்ஸ் எல்லாம் இப்ப உடையுது. வலதுசாரிகளோட அலையன்ஸ் வைக்கிறது, வேற வழி இல்லாம அவங்களையும் சேர்த்துக்கிறாங்க உள்ள, இந்த விஷயங்கள்லாம் வருது.
ம்.
நெதர்லாண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி தான். இந்த வலதுசாரி கட்சியோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் அவங்க ஃபார்ம் பண்றாங்க. கடைசியில அந்த கவர்மெண்ட் அவங்களே கொலாப்ஸும் பண்ணிடுறாங்க. ஏன்னா எங்களால நினைச்ச விஷயங்கள் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் அவங்களே கொலாப்ஸும் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அவங்க ரேப்பிடா அவங்க க்ரோ ஆயிட்டு இருக்காங்க. ஸ்பெயின்ல வாக்ஸ்ன்னு ஒரு பார்ட்டி, அவங்க ரேப்பிடா க்ரோ ஆயிருக்காங்க. ஸோ அதனால இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, குளோபலைசேஷன் ஃபர்ஸ்ட் மாதிரி ஃபங்க்ஷன் ஆகல.
ம்.
அந்த ப்ராஸ்பேரிட்டி ஃபர்ஸ்ட் இருந்தது இல்லை, குரோத் இருந்தது இல்லை, அந்த குரோத் ஃபேஸ் முடிஞ்சிருச்சு.
ம் ம்
இப்போ டவுன்வர்ட் ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. குரோத் கம்மியாகி இப்போ கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. கீழே போகும்போது வலதுசாரிகள் வர ஆரம்பிக்கிறாங்க, எக்கானமியை ப்ரொடெக்ட் பண்றாங்க, பவுண்டரிஸை ப்ரொடெக்ட் பண்றாங்க, வெளியாட்கள் உள்ள வரக்கூடாது அப்படின்ற அந்த இடத்துக்கு போறாங்க.
ம். இப்போ வந்து அந்த குளோபலைசேஷன் அந்த கான்செப்டே வந்து America தான் வந்து உள்ளே கொண்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன்.
கரெக்ட்
உள்ளே கொண்டு வந்தாங்க. அதை வந்து அந்த மாடலை வந்து யூகே ஃபாலோ பண்ணாங்க. China வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தாலும் வந்து அதை வந்து அவங்க ட்ரேடுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க நாங்கள்.
கரெக்ட்
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ஒரு ஒரு தடை போடுறாங்க பார்த்தீங்களா? America ஒரு தடை போடுறாங்க. எங்கள் நாடு வந்து நாங்கள் தான் ஆள்வோம், எங்கள் வேலைவாய்ப்பு எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியாலையும் அந்த மாதிரியான போராட்டம் நடக்குது.
ரைட்.
ஓகே, இங்கே யூகேலையும் அந்த மாதிரி நடக்குது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்பொழுது இது வந்து தீவிர வலதுசாரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இல்லை இதுக்கு பின்னாடி வந்து இடதுசாரிகளும் பின்னாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாமா?
இது யாரோட தோல்வி நம்ம கேட்டோம்னா முதலாளித்துவத்தோட தோல்விதான் அது.
ம் ம்.
இப்ப குளோபலைசேஷனை யார் முன்னெடுத்து கொண்டு போறது? முதலாளித்துவம்.
முதலாளிகள்.
ஏன்னா மூலதனம் கேபிட்டலுக்கு புது புது மார்க்கெட் தேவை. இப்ப என்கிட்ட ஒரு 100 கோடி ரூபா இருக்குன்னா அந்த 100 கோடி ரூபாவை இன்வெஸ்ட் பண்றது எனக்கு புது மார்க்கெட் தேவை.
ம்.
இப்ப 100 கோடி ரூபா இருந்ததுன்னா பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணிடுவேன்.
ஆமா.
என்கிட்ட இப்ப லட்ச கோடி ரூபா இருக்குன்னா தமிழ்நாடை தாண்டி நான் India வுக்குள்ள போவேன்.
ஆமா.
எனக்கு இதே இது 1000 லட்ச கோடி ரூபா இருந்ததுன்னா எனக்கு India பத்தாது, நான் புது புது மார்க்கெட்டை தேடி போவேன். ஸோ இப்போ பெரிய பெரிய கார்பரேஷன்ஸ்லாம் America ல இருக்காங்க. கோக்கா இருக்கலாம், டெஸ்லாவா இருக்கலாம், இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு America ன்ற அந்த மார்க்கெட் பத்தாது. ஸோ புது புது நாடுகளுக்கு அவங்க போக வேண்டிய தேவை ஏற்படுது. ஸோ குளோபலைசேஷன் அந்த வழியில தான் வருது. America வில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் கார்பரேட்ஸுக்கு பயங்கரமான தாகம் இருக்கு, America Europe ல இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு. ஸோ குளோபலைசேஷன் அப்படி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குரோத்தும் கொடுக்குறாங்க.
ம்.
India வுக்குலாம் வரேன்னா India லேயும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அவுட் சோர்ஸ் பண்றாங்க, ஒர்க்கெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்றாங்க, IT industry பயங்கரமா வளருது, பெரிய பெரிய ஃபேக்டரிஸ்க்குலாம் இங்க இன்வெஸ்ட் பண்றாங்க, நமக்கும் நல்லா குரோத்லாம் இருக்கு. ஆனா இப்ப ஃபர்ஸ்ட் மாதிரி இப்ப அந்த சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. எப்பவுமே முதலாளித்துவத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா ஸ்டேபிளா குரோத் எப்பவுமே இருக்காது.
ம். இப்போ America லேருந்து கோகோ இன்னும் பல நிறுவனங்களும் வந்து கம்பெனியாக இருக்கிறாங்க, அதில் லாபம் ஈட்டுக்கிறாங்க. அது ஒரு விஷயம். இல்லை இங்கே இருக்கிற கம்பெனிகள் வந்து அவருக்கு நிகராக வந்து ஒரு போட்டி போடுறாங்க. இப்போ ஐடி ஆகட்டும், அதே போல் வந்து காராக இருக்கட்டும். ஸோ இங்கே இருக்கிற கம்பெனிகளும் வந்து அதுக்கு இணையாக போட்டி போடுறாங்க. அப்போ வெளிநாடு கம்பெனிகளுக்கு வந்து லாபம் குறையுது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோக்குக்கு வந்து பெருசாக காம்படிட்டர் இல்லை, பெப்சிக்கு அந்த மாதிரி காம்படிட்டர் இல்லை. ஆனால் இப்போ வந்து அதுக்கு காம்படிட்டர் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் வெளிநாட்டு கார் நிறுவனங்களும் இங்கே பெருசாக வந்து காம்படிஷன் இல்லை இங்கே இந்தியன் பிராண்டில். இப்போ வந்து மகேந்திரா இருக்குது, டாட்டா இருக்குது, இன்னும் சில கம்பெனிகள்லாம் இருக்குது. ஸோ இது ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாமா?
இதுக்கும் பொருளாதார வீழ்ச்சிக்கும் தொடர்பு கிடையாது. இப்ப இது America வுக்கு புதுசு கிடையாது.
ஆ ஆ.
ஒரு காலத்துல ஜப்பான் America வுக்கு பெரிய ஒரு போட்டியா இருந்தாங்க.
ம். ம்.
கண்டெயின் ஜப்பான்ற பாலிசி இருந்தது America ல. இப்ப எப்படி கண்டெயின் China ன்ற பாலிசி இருக்கோ, அப்ப ஜப்பானை நம்ம கண்டெயின் பண்ணணும், ஜப்பானை கண்ட்ரோல் பண்ணணுன்ற பாலிசி இருந்தது.
ம். ம்.
அப்புறம் சவுத் கொரியால இருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் பெரிய சேலஞ்சா இருந்தது. அப்புறம் China ல இருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் பெரிய சேலஞ்சா இருந்தது. டொமஸ்டிக்லாவும் அங்க நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்தது.
ம்.
இது பிரச்சனை கிடையாது.
ம்.
முதலாளித்துவத்துல இது சாதாரண விஷயம்தான்.
ம்.
போட்டி வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க ஸ்மூத்தா ஒருத்தன் மட்டுமே டாமினண்டா இருக்க முடியாது. புது புது பிளேயர்ஸ் பார்த்தோம்னா ஒவ்வொரு 10 இயர்ஸும் உள்ள வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
முதலாளித்துவத்துக்கு அது நல்லது, அந்த மாதிரியான போட்டி.
ம்.
நம்ம சொல்ற பிரச்சனை என்னன்னா, 1930ஸ்ல பெரிய ஒரு ரெசெஷன் வந்தது.
ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1970s 80ஸ்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ரெசெஷன்ஸ் வந்தது. அப்புறம் 1990ல பெரிய ஒரு ரெசெஷன் வந்தது. அப்புறம் 2009ல பெரிய ஒரு ரெசெஷன் வந்தது. 2001லயும் ஒன்று வந்தது. இந்த .com bubble first அப்போ வந்தது.
ஆமா.
பேங்கிங் கிரைசிஸ் பார்த்தோம்னா 2009ல வந்தது, 9-10ல வந்தது.
10, 9, 10ல வந்து. அப்ப India ல வந்து மன்மோகன் சிங் வந்து சிறப்பாக கையாண்டார் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா
அந்த பொருளாதார சரிவை.
ஆமா ஆமா, பெரிய இம்பாக்ட் India ல ஏற்படலை. ஸோ இந்த மாதிரியான பொருளாதார வீழ்ச்சிகள் அப்பப்ப முதலாளித்துவத்துல ஏற்படும், முதலாளித்துவ சிஸ்டம்ல ஏற்படும்.
ம்.
அது ஏன் ஏற்படுதுன்னா, ஸ்ட்ரக்சர் பண்ணும், ரீஸ்ட்ரக்சர் பண்ணும் சிஸ்டம்.
ம்.
புது டெக்னாலஜி வரும்.
ம். ம்.
பட் 2000 அந்த காலகட்டங்கள்லாம் இன்டர்நெட்லாம் வருது.
ம்.
இன்டர்நெட்லாம் வரும்போது பழைய மெத்தடெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அது உடைச்சிடும் இன்டர்நெட்.
ஓகே.
ஸோ புது சிஸ்டமை கிரியேட் பண்ணணும், சில மாற்றங்கள் ஏற்படணும். இப்போ ஏஐ எல்லாம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு வகையான டிஸ்ட்ரப்ஷனை கிரியேட் பண்ணுது. ஸோ அந்த புது ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய அந்த பழைய சிஸ்டம்ல இருந்து புதுசா மாறுறதுக்கு சில ரெசெஷன் அப்ப ஏற்படும்.
ம்.
ஸோ அதனால இடதுசாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரியான பொருளாதார வீழ்ச்சி வரும்போதே பாருங்க முதலாளித்துவம் வீழ்ந்துருச்சு, கம்யூனிசம் தான் நமக்கு ஒரே தீர்வுன்னு பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்க கூடாது.
ம்.
எப்பவுமே இப்படி போகும், லைட்டா ஒரு வீழ்ச்சி வரும், அப்புறம் திருப்பி அப்படி மேலே ஏறும், சின்ன ஒரு டிப் வரும், அப்புறம் திருப்பி மேலே ஏறும். முதலாளித்துவம் இந்த மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இந்த பொருளாதார வீழ்ச்சின்றது முதலாளித்துவத்தோட ஒரு இன்டெக்ரல் பார்ட், அது எப்பவுமே இருக்கும்.
ம்.
அந்த வகையில இப்பவும் ஒரு சின்ன ஒரு வீழ்ச்சியா பெரிய வீழ்ச்சியான்னு தெரியல.
ம்.
இது சில நேரங்கள்ல கிரேட் டிப்ரெஷன் மாதிரியும் போய் முடியலாம், சில நேரங்கள்ல சின்ன ஒரு வீழ்ச்சியாகவும் இருக்கலாம்.
ம்.
2009ல 2001ல வந்த மாதிரி ஓரளவுக்கு டக்குன்னு மீண்டும் வரலாம், அது நமக்கு தெரியல. ஆனா இப்போதைக்கு குளோபலைசேஷன் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. ஒரு ரீஸ்ட்ரக்சரிங் போய்கிட்டு இருக்கு. புது டெக்னாலஜிலாம் இப்ப வருது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த விஷயங்கள்லாம் உள்ள வரும்போது, ரோபோட்டிக்ஸ் அது இதெல்லாம் வரும்போது அது சில டிஸ்ட்ரப்ஷனை மார்க்கெட்ல ஏற்படுத்துது.
ம்.
ஸோ அதை சரி செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கு மார்க்கெட்ல அடாப்ட் ஆயிட்டு இருக்கு.
இல்ல, இப்ப நீங்க 2001 அண்ட் 2010ல வந்து சொன்னீங்க. அந்த மாதிரியான பொருளாதார சரிவு வந்தது. அப்போ வந்து மீண்டும் வந்து பொருளாதாரம் வந்து எந்த நாடுகள்ல சரிஞ்சதோ அப்புறம் சரி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ஏன்னா அந்த ஸ்ட்ரக்சர்ல வந்து ஒரு மாற்றம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனா இப்ப வந்துக்கிற விஷயம் வந்து முற்றிலும் மாறுபட்டது. இங்க வந்து ஆட்சி அதிகாரம், அதே மாதிரி வலதுசாரி அமைப்புகளோட அந்த தீவிர போராட்டம், அந்த கட்சிகளோட அந்த வலுவான நிலை, இதெல்லாம் காட்டுது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஸ்ட்ரக்சரை சரி செய்யுமா, இல்லை பொருளாதார சரிவை வந்து சரி செய்யுமா? அப்படி இல்லைன்னா இல்லை வந்து ஒரு நீங்க சொல்றீங்களா அந்த பவுண்டரிஸ் எங்க நாட்டுல இருந்து அந்த Trump இப்போ கொண்டு வந்தாங்கல்ல, சிட்டிசன்ஷிப்பாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தார். அந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா நாடுகளும் வந்து பின்பற்ற ஆரம்பிக்குமா?
சிம்பிள். இப்ப நான் சொல்றது என்னன்னா, பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் போது நிறுவனங்களுக்கு நஷ்டம் நிறைய ஏற்படும் இல்லையா?
ஆமா.
நிறுவனங்களுக்கு நஷ்டம் நிறைய ஏற்பட்டா என்ன பண்ணுவாங்க? வேலை இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் வெளில தள்ளுவாங்க. வேலை இருக்கக்கூடிய ஆட்களை வெளில தள்ளும் போது அங்க அதிருப்தி ஏற்படும்.
ம்.
லோக்கல்ல பிசினஸ்லாம் அடி வாங்க ஆரம்பிக்கும் இல்லையா? மக்களோட பையிங் கெப்பாசிட்டி கம்மியாகும். ஸோ அது ஒரு சூழலை கிரியேட் பண்ணி தரும். நேஷனலிசம், தேசியத்துக்கான ஒரு சூழலை கிரியேட் பண்ணி தரும்.
ம்.
வேலை இழப்பு இல்லாம நல்லா எக்கானமி க்ரோ ஆயிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை வராது. வேலை இழப்புகள்லாம் ஏற்படும் போது எனக்கே வேலை இல்லை, இன்னொருத்தன் வெளியிருந்து வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாதான் கோபம் வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் இப்ப கிரியேட் ஆயிருக்கு.
ம்.
இது புதுசு கிடையாது.
ம்.
ரோம்ல இருந்த காலகட்டத்தில இருந்தே இந்த விஷயங்கள்லாம் உண்டு.
ம்.
அவங்களுக்கும் வெளியேற்காட்கள் மேல கோபம் உண்டு, நம்மளோட எக்கானமி அவங்க சூறையாடுறாங்கன்ற அதிருப்திகள் இருந்தது. அதே மாதிரி பிரிட்டன்லயும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இப்பயும் அந்த மாதிரியான ஒரு சூழல் அது ஏற்படுது. ஸோ அதனால இப்படிப்பட்ட ஒரு என்வாரன்மெண்ட் இருக்கு பாருங்க, வலதுசாரிகள் வளரக்கூடிய இந்த என்வாரன்மெண்ட் இருக்கு பாருங்க, அதை ஏற்படுத்துவது எதுன்னு பார்த்தோம்னா கேபிட்டலிசம் இப்ப சரியா ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது, ஒரு ரெசஷனை நோக்கி உலகம் போயிட்டு இருக்கு அப்படின்றதான் இப்ப பரவலான பார்வை.
ம். ம். ம்.
குறிப்பா Trump வந்து இப்ப இந்த ட்ரேட் வார்லாம் கையில் எடுக்கிறார்ல, டாரிஃப்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி இது ஒரு ரெசஷனை நோக்கி நம்மள கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்றதான் பரவலான பார்வையா இருக்கு.
ஆமா.
ஏன்னா கிரேட் டிப்ரெஷன் வர்றதுக்கு முன்னாடியும் America இதே விஷயத்தை தான் பண்ணாங்க. அப்பயும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா டாரிஃப்ஸ் எல்லாம் ஹெவியா இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த ட்ரேட் வாரும்பாங்கல்ல, அந்த ஒரு போக்குல ஈடுபட்டாங்க.
ம்.
அது பெரிய ஒரு டிப்ரெஷன்ல கொண்டு போய் விட்டுருச்சு. இப்ப ஏறக்குறைய அதே விஷயத்தை தான் America திரும்ப பண்றாங்க. ஸோ திரும்பவும் ஒரு பெரிய ஒரு எக்கனாமிக் ரெசஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ரெசஷன் வந்துருச்சுன்னா வலதுசாரிகள் இன்னும் வேகமா வளருவாங்க. அதுக்கு நல்ல வரலாற்று எடுத்துக்காட்டுகள் இருக்கு. ஹிட்லர்லாம் அப்படி வளர்ந்தவர் தானே.
ஆமா.
ஜெர்மனி பெரிய டிப்ரெஷன்ல இருக்கும்போது தான் ஹிட்லர் குரோ ஆகுறாரு.
அதான் செகண்ட் World வார்.
முசோலினி அப்படிதான் குரோ ஆகுறாரு. அப்புறம் அங்க ஸ்பெயின்ல வலதுசாரி வர்றாரு. அவர் பேர் என்ன, அவர் பேர் மறந்து போச்சு பாருங்க. ஸோ இந்த வலதுசாரிகள்லாம் அதுக்கப்புறம் வர ஆரம்பிக்கிறாங்க. போர்ச்சுகல் இங்கெல்லாம் வலதுசாரிகள் வர ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் பிரிட்டன்லயும் வலதுசாரி தான். இப்போ சர்ச்சில் ஒன்றும் பெரிய இடதுசாரிலாம் கிடையாது, அவரும் வலதுசாரி தான்.
வலசு.
ஹிட்லர் அளவுக்கு வெறித்தனமான வலதுசாரி இல்லையே தவிர அவரும் ஒரு விதமான வலதுசாரி தான். இந்த மாதிரியான வலதுசாரிகள் வேகமா வளர்றாங்க. ஸோ அதனால எக்கானமி ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகலைன்னா, கேபிட்டலிசம் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகலைன்னா இந்த மாதிரியான வலதுசாரிகள் வேகமா வளருவாங்க. அவங்களுக்கு ஏதுவான ஒரு சூழல் கிரியேட் ஆகும் சொசைட்டில. இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு.
ஸோ இது வந்து அங்க தங்கியிருக்கிற அந்த வெளிநாட்டு வாழ் மக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இப்பதான் முன்னாடி பேசப்பட்ட விஷயம் என்னன்னா, World is a global village அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. இப்ப நான்லாம் படிச்சு வரும்போது அந்த மாதிரியான ஒரு பார்வை இருந்தது. உலகமே ஒரு சின்ன ஒரு கிராமமா போச்சு, எல்லா இடத்துக்கும் யார் வேணாலும் போகலாம், ஒரு இடத்துல மூலதனம் இருக்கும், ஒரு இடத்துல இன்டெலிஜென்ஸ் இருக்கும், என்ன விஷயம் வேணுமோ அதை போய் நம்ம எங்க வேணாலும் போய் அக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் வந்து அப்ப இருந்தது.
ம்.
மார்க்கெட்ல நம்ம படிச்சு வந்தோம்னா ஈஸியா வேலை கிடைச்சிடும் ஐடி எம்ப்ளாயிஸ்க்குலாம். ஐடி எம்ப்ளாயிஸ்க்குலாம் வேலை கிடைக்காதுன்ற சூழலே இல்லை, ரொம்ப பயங்கரமான ஒரு சர்ப்ளஸ் இருந்தது. ஆனா இப்போ அந்த சூழல்லாம் மாறிடுச்சு. குறிப்பா இப்போ ஆஸ்திரேலியாலாம் பாருங்க, இந்தியன்ஸ் மேல பெரிய கோபம் அவங்களுக்கு இருக்கு. ஆஸ்திரேலியால நிறைய ப்ரொட்டஸ்ட்லாம் வெடிக்குது, நிறைய வயலண்டான சம்பவங்கள் வெடிக்குது. அயர்லாந்துல நிறைய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அயர்லாந்துல பார்த்தோம்னா இந்தியன்ஸ் நிறைய இடங்கள்ல அட்டாக் பண்ணிருக்காங்க. அட்டாக் பண்ணி இந்த வீடியோஸ்லாம் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. ரொம்ப மோசமான ப்ரூட்டல் அட்டாக்ஸ். இப்போ ரீசெண்டா யூஎஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு இந்தியனோட தலையெல்லாம் கட் பண்ணிலாம் அந்த விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது.
ஆமாம்.
இதெல்லாம் காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, முன்னாடி மாதிரி ஃப்ரீயா அங்க போக முடியாது. முன்னாடி ஒரு அவுட்லெட்டா இருந்தது. இங்க எனக்கு விஷயம் சரியில்லை, India ல எனக்கு சூழல் சரியில்லை, பாகிஸ்தான்ல சரியில்லை, ஆப்கானிஸ்தான்ல சரியில்லை, அப்ப நான் ஒரு நல்ல வளர்ந்த நாடுக்கு போயிடலாம், இந்த ஏழ்மையில இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி இருந்தது அப்படின்ற ஒரு பார்வை இருந்தது. ஸோ எல்லாம் அங்கிருந்து தப்பிச்சு போறது இதெல்லாம் பண்ணாங்க. இப்ப சூழல் மாறிடுச்சு. லிபரல் கவர்மெண்ட்ஸ் இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லாம இருந்தது. இப்ப அல்ட்ரா ரைட் விங் பார்ட்டிஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அதை ஸ்மூத்தா விட மாட்டாங்க, டஃபா தான் டீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க எப்படி அவங்க நாட்டை வளர்க்கலான்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்களோ, நம்மளும் ஃபியூச்சர்ல இனிமேல் நம்ம நாட்டை நம்ம எப்படி பெட்டர் ஆக்கலாம், நம்ம மாநிலத்தை நம்ம எப்படி பெட்டர் ஆக்கலாம் அப்படின்ற பார்வையில நம்மளும் பார்க்க ஆரம்பிக்கணும். நம்மளும் இன்டர்னலா இதை அப்ரோச் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த இனி முன்னாடி இருந்த அந்த அமெரிக்கன் ட்ரீம்லாம் இருக்குல்ல, அது அஃப்கோர்ஸ் இனி ஃபியூச்சர்லயும் இமிகிரேஷன்லாம் இருக்கும், 100% இருக்காதுலாம் சொல்ல வரல.
ம்.
அந்த அமெரிக்கன் ட்ரீம் அந்த விஷயம் முன்னாடி யார் America வுக்கு போனாலும் ஓப்பன் டோர்ல நாங்கள் welcome பண்ணுவோம், அதெல்லாம் மாறிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்வைட்டிங்கான ஒரு சூழல் இனிமேல் ஃபியூச்சர்ல இருக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரிங்க சார். இது வரைக்கும் உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்டேன். எல்லா கேள்விக்கும் ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு.
நன்றி.